வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வண்டி 4 தடவை வந்து இங்கே வந்து கேட்டதுக்கு நீ மனு கேட்டால் பழைய
Madurai உசிலம்பட்டி முதலைக்குளத்தை சேர்ந்தவர் மாயக்காள், வயது 60. மாற்றுத்திறனாளியான இவர் 100 நாள் வேலை கேட்டு அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் பயனில்லை. இதற்கிடையே வீல் சேர் கேட்டு கலெக்டர் ஆபீஸுக்கு பஸ்ஸில் வந்தார். CollectorOffice பஸ் ஸ்டாண்டில் இருந்து CollectorOffice வரை கடும் வெயிலில் மாயக்காள் தவழ்ந்தே வந்தார். அதை பார்த்து பலரும் பரிதாபப்பட்டனர். கலெக்டர் ஆபீஸில் வீல் சேர்கள் இருந்தும் யாரும் உதவ முன் வரவில்லை. தனக்கு வீல் சேர் இல்லை என வேதனையுடன் கூறினார். மூதாட்டியை சுற்றிலும் ஆட்கள் வருவதை பார்த்தும் ஊழியர்கள் ஒருவர் ஓடி வந்து வீல் சேர் கொடுத்தார். அதில் அவரை அமர வைத்து கலெக்டரிடம் அழைத்து சென்றார். கலெக்டர் இல்லாததால் DRO அன்பழகனிடம் மனுவை அளித்த மூதாட்டி 100 நாள் வேலை மற்றும் வீல் சேர் வழங்கும்படி கோரினார். ஒரு வாரத்தில் வீல் சேர் வழங்கப்படும், 100 நாள் வேலையை உறுதி செய்வதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து மூதாட்டி அங்கிருந்து புறப்பட்டார்.
வந்து சரி ஏதோ
உசிலம்பட்டி பிடிஓ, கொட்டாம்பட்டி உசிலம்பட்டி.
6 தடவை வயசு போட்டு எனக்கு வரவே இல்லை. கிராமத்துல கூட கொடுத்துட்டு எனக்கு வரல. வண்டி இல்லாமல் எனக்கு கஷ்டப்படுது.
வண்டி வேணுமா, வேலை வேணுமா?
வண்டி இன்னொரு நாள் வரல.
இந்த வண்டி
இந்த வண்டியெல்லாம் தள்ள முடியாது சார்.
நம்ம வண்டி ஸ்டாப் பண்ணிக்கலாமா?
3 நாள் வரைக்கும் ஒரு மாதம் கொடுக்குறாங்க, அப்புறம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
தேடி பஞ்சாயத்து யாரும் இருக்கு?
மாற்றுத்திறனாளிகள் புக்கெல்லாம் வாங்கியிருக்கீங்களாம்மா? மாற்றுத்திறனாளிகள் புக்கெல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
ஆ சரி, இருக்குது. அது எல்லாமே வேலை.
ஆனால் அது வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. யாரும் உங்க கூட யாரும் வந்திருக்காங்களாம்மா?
இல்லை சார், அப்பா தான் எனக்கு போனாங்க, எனக்கு ஆள் ஆரம்பிக்கல.
தருமபுரி மாவட்டம் ஏரியூர் அத்திமரத்தூரை சேர்ந்தவர் தங்கராஜ். லாரி டிரைவரான இவர் உடல்நலக்குறைவால் கடந்த 6 ஆண்டுகளாக சிரமமடைந்து வந்தார். பெண்ணாகரம் ஸ்ரீ முனியப்பன் சுவாமிக்கு உடல்நலம் பெற வேண்டி வேண்டுதல் வைத்தார். சில மாதங்களிலேயே அவருக்கு உடல்நலம் சரியானது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ முனியப்பன் கோயிலுக்கு சென்ற தங்கராஜ் சுவாமிக்கு 151 கிடாய்களை வெட்டி படையலிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினார். பக்தர்களுக்கு தடபுடல் அசைவ விருந்து வழங்கப்பட்டது. ஸ்ரீ முனியப்பன் சுவாமியை வேண்டி குணமடைந்தவர்கள் தங்களது வேண்டுதல் குறித்து வெளியில் சொல்லக்கூடாது என்பது இங்குள்ள நடைமுறை வழக்கம்.
மார்கழி கடைசி செவ்வாய்க்கிழமை நடைபெறும் திருவிழாவில் தமிழகம், கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆடு, கோழி பலியிட்டு வழிபடுவர். பிரதமர் மோடி பிறந்த நாளையொட்டி பாஜக சார்பில் திருவான்மியூரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடந்தது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர் தமிழிசை பங்கேற்றனர்.
மோடி தான் ட்ரம்ப் சொல்லி தான் இங்க போரை நிறுத்தினாங்க, ட்ரம்ப் சொல்லி தான் போரை நிறுத்தினாங்கன்னு பாகிஸ்தான் ஆதரவாளர்களாக இருக்கின்ற காங்கிரஸ், திமுக எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் அமைச்சரே சொல்லிட்டாரு ட்ரம்ப் எல்லாம் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு. இன்னைக்கு ரஷ்ய அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அமெரிக்க வரிக்கு எதிராக மோடி அவர்களின் பலமான அந்த நடவடிக்கை நான் பாராட்டுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள், பஞ்சாப் விவசாயிகள் போய் மோடிக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்க ட்ரம்ப்புக்கு அடிபணிந்திருந்தீங்கன்னா எங்களோட விவசாய பொருள்லாம் அழிஞ்சு போயிருக்கும். அதாவது ஒரு செங்கலை வச்சு காமிச்சிட்டு இருந்தாரு யாரு, உதயநிதி. அந்த செங்கலுக்கு பதிலா நாங்க செங்கோலை வைப்போம். உங்களால செங்கலை மட்டும்தான் காமிக்க முடியும். ஆனா அந்த செங்கலை காமிச்ச எய்ம்ஸ்னா ஒண்ணு சும்மா அப்படியே திறந்துட முடியாது. உலக தரம் வாய்ந்த மருத்துவமனை. அமெரிக்காவுக்கு இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறீங்க, ஆனா அமெரிக்கா ட்ரீட்மெண்ட்டை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு பாஜக கொடுத்திருக்கிறது. அதெல்லாம் சும்மா ஒரு எய்ம்ஸ்ல ஒரு செங்கலை தூக்கிட்டு போனீங்க. செங்கலை தூக்கிட்டு போன உங்களை தோற்கடித்து நாங்க செங்கோலை சட்டமன்றத்தில் நிறுவுவோம். அதுவும் பாரத பிரதமரை கூப்பிட்டு வந்து நிறுவோம். அதான் எங்களோட சபதம். இது வந்து நாங்க அதற்காக கடுமையாக உழைக்க தயார். மக்கள் எங்களுக்கு ஆதரிக்க தயார். மக்கள் இன்னைக்கு அபரிதமான பிரச்சனையில இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை. அதே மாதிரி அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரிக்காதவர்கள் தமிழ் இன துரோகிகள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், தமிழக கம்யூனிஸ்டை நாங்கள் தமிழ் இன துரோகிகள் என்று தான் அடையாளப்படுத்துவோம்.